Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம sasti murugan pariharam தான் பார்க்க போகிறோம். 11 ரூபாய் போதும், 6 வாரத்தில் உங்கள் ஆசையை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதத்திலும் 2 சஷ்டி திதிகள் வரும். வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. நீங்கள் எந்த சஷ்டியில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கலாம். அதாவது ஆரம்பிப்பது அந்த சஷ்டி அன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் முருகனால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முறை இதை செஞ்சிட்டீங்கனாலே போதும். 6 வாரம் செய்யணுமா அப்படின்றதுலாம் கிடையாது. 6 வாரத்தில் ஒரு சஷ்டிக்கு நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா 6 வாரத்தில் கண்டிப்பாக நீங்கள் என்ன உங்கள் ஆசையாக இருந்தாலும் சரி, வேண்டுதலாக இருந்தாலும் சரி, விருப்பமாக இருந்தாலும் சரி, அது ஒரு கனவு லட்சியமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதை எல்லாவற்றையுமே முருகப்பெருமான் 6 வாரத்திற்குள் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். அது எப்படி செய்யறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை தேய்பிறை சஷ்டியாக வருகின்றது. இந்த புதன்கிழமை நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக முருகன் உங்களது அனைத்து விதமான ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுப்பார். இது நம்ம வீட்டில் எப்படி செய்யறது, வீட்டில் செஞ்சாலே இது போதுமானது. நீங்கள் இந்த சஷ்டி அன்னைக்கு காலையிலே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அன்னைக்கு கண்டிப்பாக நான்வெஜ்லாம் எடுத்துக்க கூடாது. முழு உபவாசமாக இருப்பவங்க, எப்பவும் போல் அந்த சஷ்டி விரதம் இருப்பவங்க இருந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்திற்காக விரதம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சைவ உணவாக எடுத்துக்கொண்டு நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். ஏன் இந்த பரிகாரத்துக்கு இவ்வளோ ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் லட்சியத்தை நம்ம நிறைவேற்றுவதற்காக முருகப்பெருமானிடம் கோரிக்கை வைக்க போகிறோம். அதனால் நம்ம இதை கொஞ்சம் விசேஷமாக அதை ஒரு ஸ்ரத்தை எடுத்து நீங்கள் செஞ்சாலே போதுமானது. உண்மையான பக்தியோடு தூய உள்ளத்தோடு முருகனை நீங்கள் முருகான்னு கூப்பிட்டாலே போதும், ஓடோடி வருவான், உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொடுப்பான் முருகப்பெருமான். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது ஒரு நெய் தீபமாக இருக்கலாம், அல்லது வெற்றிலை தீபமாக இருக்கலாம், அல்லது 6 அகல் விளக்குல தீபம் ஏற்றி நீங்கள் செய்யலாம். எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரே ஒரு தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சுட்டு இன்னுமே விசேஷமாக நீங்கள் அந்த சட்கோண தீபத்தை ஏற்றி வச்சு கூட இந்த கோரிக்கையை வைக்கலாம். அது உங்களது விருப்பம்தான். இப்போ அந்த மாதிரி தீபத்தை ஏற்றிட்டு முருக படத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு முருகருக்கு பிடிச்ச அந்த செவ்வரளி மலர் இருந்தால் வைங்க. அப்படி இல்லைன்னா வேறு என்ன மலர் கிடைக்குதோ அதை வச்சுட்டு ஒரு 11 ரூபாய், 10 ரூபாய் தனியாக, 1 ரூபாய் நாணயம் தனியாக, 10 ரூபாய் காயினை வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். அந்த 10 ரூபாய் நோட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வைங்க.
அந்த 10 ரூபாய் நோட்டையும் 1 ரூபாய் நாணயத்தையும் நல்லா மடித்து நடுவில் 1 ரூபாய் நாணயத்தை வச்சு சிகப்பு நிற காட்டன் துணியில் அல்லது பட்டு துணியில் நீங்கள் வந்து முடிச்சு மாதிரி நம்ம படத்தில் காட்டியிருக்க மாதிரி முடிச்சு போட்டு வச்சுக்கிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த துணி ஏற்கனவே எதுக்கும் யூஸ் பண்ணாத துணியாக அந்த புது துணியாக இருக்கணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா இதை முடிச்சு போட்டு ஒரு தாம்பாளம் ஒரு பிளேட்டில் வந்து வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் உங்கள் கைகளில் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை மனமாற பிரார்த்தனை செய்து கொண்டு ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் உங்கள் மனமாற சொல்லுங்க. ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் அப்படின்ற இந்த திருமந்திரத்தையும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இதை சொல்லிட்டு உங்கள் வேண்டுதல் என்னவோ உங்கள் விருப்பம் என்னவோ இந்த முடிச்ச கையில் வச்சுக்கிட்டே இதெல்லாம் செய்யணும். அந்த வேண்டுதலை வந்து சொல்லி, முருகரே எனக்கு வந்து இதை ஒரு 6 வாரத்திற்குள் கண்டிப்பாக எனது இந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இது வந்து நான் ரொம்ப நாளாக எனக்கு வந்து ஒரு வீடு வேண்டுமோ, வேலை வேண்டுமோ, திருமணம் நடக்கணுமோ, குழந்தை பாக்கியத்திற்கோ, எதுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன வேண்டுமானாலும் முருகரிடம் வேண்டுதல் வந்து வைக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அதை வந்து உங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமான் படமோ சிலையோ அதுக்கு கீழே வச்சிருங்க. தினம்தோறும் எப்படி நம்ம வீட்டில் வந்து ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம், அப்படி கும்பிடும் பொழுது ஒரு ஊதுபத்தியோ சாம்பிராணியோ இந்த முடிச்சுக்கும் வந்து நீங்கள் வந்து காட்டி தினமுமே வந்து இதை வந்து நீங்கள் பூஜை செஞ்சு நீங்கள் முருகரிடம் கோரிக்கையை வச்சுக்கிட்டே வாங்க. 6 வாரத்திற்குள் கண்டிப்பாக இந்த கோரிக்கையை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். முடிஞ்சவங்க தினந்தோறும் ஒரு அகல் விளக்குல அந்த தீபத்தை ஏற்றி முருகரை தினமுமே இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்கள் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருங்க. சீக்கிரமே நிறைவேறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த 6 வாரமும் வரும். நீங்கள் இந்த சஷ்டிக்கு செஞ்சிட்டீங்கன்னா அடுத்த செவ்வாய் எப்பொழுது வருதோ அந்த செவ்வாயிலிருந்து 6 வாரம் கணக்கு வச்சு வெற்றிலை தீபமோ அல்லது ஷட்கோண தீபமோ தொடர்ந்து இந்த 6 வாரமும் ஏற்றிட்டு வாங்க. ஒரு வாரம் ஏதாவது முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த வாரத்தில் வேறு யாரையாவது விளக்கு போட சொல்லலாம், அல்லது அடுத்த வாரத்தில் இருந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். 6 வாரம் கண்டிப்பாக இந்த ஷட்கோண தீபம் அல்லது இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வாங்க, செவ்வாய்க்கிழமை மட்டும். அந்த 6வது வாரம் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறி இருக்கும். முருகருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த 6வது வாரம் நீங்கள் வந்து தீபத்தை வந்து ஏற்றி வழிபடலாம். இந்த 6வது வாரம் நீங்கள் தீபம் போட்டுட்டு ஏதாவது அருகில் இருக்கக்கூடிய அந்த முருகர் கோவிலுக்கு சென்று இந்த முடிச்சை எடுத்துகிட்டு போய் அப்படியே வந்து உண்டியல்ல நீங்கள் போட்டுருங்க. அது வந்து கண்டிப்பாக நிறைவேறி இருக்கும். உங்களது வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த காணிக்கையை கொண்டு போய் முருகர் கோவில், அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த உண்டியல்ல போய் இந்த காணிக்கையை செலுத்திட்டு வந்துருங்க. அவ்வளோதான் வந்து இந்த பரிகாரம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம். ஒரு சஷ்டி அன்னைக்கு பார்த்து இதை ஆரம்பிங்க. இந்த சஷ்டிக்கு கூட நீங்கள் வந்து இதை ஆரம்பிச்சு வைங்க. தொடர்ந்து 6 வாரம் இந்த தீபத்தையும் ஏற்றி வாருங்கள். தினமுமே முருகனிடம் அவங்க கோரிக்கையை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். முருகப்பெருமானிடம் நம்ம வந்து ஒரு முறை கேட்டுட்டோம் அப்படின்னு இருக்காதீங்க.
தினம்தோறும் உங்க வேண்டுதலை சொல்லி முருகா முருகான்னு கேட்டுக்கிட்டே இருங்க. நிச்சயமா முருகன் வந்து செவிசாச்சு உங்க விருப்பத்தை வந்து நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு அற்புதமான எளிமையான இந்த 11 ரூபாய் பரிகாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். உங்க விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். ஓம் சரவண பவ. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை நீங்க வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.